ஆனால் Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி ஓம் பொடி பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் சொல்கிறேன். ஓம் பொடிக்கு தேவையான பொருள் பாருங்கம்மா. ஒரு கப்பு இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். 3ல் 1 பங்கு 3 பங்கு கடலை மாவு, 1 பங்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, இது ஓமத்தை வந்து நல்லா தண்ணி ஒரு அரை ஸ்பூன் ஓமம் தண்ணியில் கொதிக்க வச்சு வச்சுருக்கிறோம்மா. வடிகட்டி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை, தேவையான பெருங்காயம், அவ்வளோதாம்மா இதுக்கு தேவையான பொருள். நான் மாவு பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எப்படி காட்டுறேன்றதை, எப்படி பிசைறன்றதை பாருங்கள். இந்த பாருங்கம்மா, எண்ணெய் ஊற்றுறேன், காஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். வச்சுருக்கேன், காயட்டும். நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. கடலை மாவு போட்டுட்டேன், அரிசி மாவு போட்டுட்டேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறோமா, ஜாஸ்தி போட வேண்டாம், உப்பு தாங்காது இது. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. உங்களுக்கு வேணும்னா வெறும் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கலரை மாற்றிடும். அதை பாருங்கள், மஞ்சள் கொஞ்சோண்டு போட்டால் போதும். கலருக்காக தான் போடுறேன். பெருங்காயம் தண்ணி நல்லா காயிட்டு, தூள் இல்லைம்மா, தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. தூள் இல்லை, நல்லா ஊற வச்சுருக்கேன். பெருங்காயம் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கிறேன்,
அதை வறுத்து கூட தூள் பண்ணிக்கலாம்ல மேம்?
அடைச்சிக்கோ.
ஓ, அதுதான் கேட்குறேன்.
இந்த பாருங்கம்மா, மேலிட்ட ஊற்றிக்கிறேன் பாருங்கள் தண்ணி,
என்ன தண்ணி அது?
ஓமம் தண்ணி
ஓகே,
வடிகட்டி ஊற்றிக்கோங்கம்மா. அந்த குழலில் அடைச்சிக்கும், அதனால தான்.
சொல்லுங்க.
பாருங்க, நல்லா பெசரிட்டு கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றாதீங்க எண்ணெய், கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. காஞ்ச எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிளறிடுங்க. அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்கம்மா. குழலில் போடுற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப போடுறாதீங்க. கொஞ்சம் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்க. அடிக்குது வெயில் ஷேடு.
ஆ சொல்லு.
இந்த பாரும்மா, இந்த பாருங்க, மாவு பிசைஞ்சிட்டு பார்த்தீங்களா?
எப்படி
இந்த பாருங்க, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க.
சப்பாத்தி மாவில் இருக்குமா?
இந்த பாருங்க, ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாதுமா. அதை பாருங்க, பிசைஞ்சிட்டு பார்த்தீங்களா? இருங்க, நான் குழலில் போட்டு நான் பிழிகிறேன் பாருங்கள். உப்பு செக் பண்ணிக்கோங்கம்மா வேணும்னா. இப்போ இந்த டைமில் நான் போட்ட உப்பு கரெக்டாக இருக்குதுமா. இந்த பாருங்கள், இந்த அச்சில் போடுறோம்மா. நீங்கள் இடியப்ப குழலில் கூட பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்கம்மா. இதில் கொஞ்சம் மேலே லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாதும்மா.
இருங்க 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 இருங்க.
இந்த பாருங்கம்மா, எண்ணெய் ரொம்பவும் காய விட்டுறாதீங்க.
பார்த்து பிழிங்கம்மா, கொஞ்சம் இது அனல் அடிக்கும், உஷாராக செய்யுங்க. ரொம்ப சீக்கிரம் ஆகிடும் அந்த டிஷ்ஷு. கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம். கொஞ்சம் மாவு போட்டிங்கன்னா evening snacks ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உடனே கரண்டி போடாதீங்க, பார்த்தீங்களா? அந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துடலாம். இது சீக்கிரம் வெந்துடும். எண்ணெய் காய்ச்சல் கம்மியாக தான் இருக்கணும். அதுக்கு ரொம்ப எண்ணெய் காய விட்டுறாதீங்க, தீஞ்சிரும் போட்ட உடனே. பிழியிறதும் நீங்கள் எண்ணெயில் பிழியறதுனால கொஞ்சம் உஷாராக பிழிங்க. இந்த பாருங்கள், எண்ணெய் அடங்கிடுச்சு, சலசலப்பு அடங்கிடுச்சு. நான் எடுத்துடுறேன். அந்த குழலில் ஈஸியாக வரும் ப்ளீஸ். அப்புறமா இப்படி திருப்பி போட்டுருங்க. உடனே கரண்டி போடாதீங்கம்மா, உடையும். திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரமாக வைக்க வேண்டியதில்லை, அது வெந்துடும். எண்ணெயில் பிழிகிறேன் பாருங்கள். உங்களுக்கு அப்படியே எண்ணெயில் பிழிய முடியலன்னா, ஆனால் நீங்கள் ரொம்ப சுற்றக்கூடாதுமா, லேசாக பிழிஞ்சு சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. பெரிய கரண்டியில் போட்டிங்கன்னா போட வராது உங்களுக்கு. எண்ணெயை தடவிட்டு குட்டியாக ஒரு கரண்டி எடுத்து இதை பாருங்கள், ரொம்ப சுற்றக்கூடாது, சும்மா அப்படியே பிழிஞ்சு பிழிஞ்சு அப்படியே போட்டுடணும். உங்களால் வந்து எண்ணெயிலே சில பேருக்கு பிழிய முடியாது, சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா பிழியறது கஷ்டம். இப்படி போட்டுக்கோங்க. இந்த கரண்டியில் சின்ன சின்னதாக பிழிஞ்சு போட்டுக்கோங்க. எண்ணெய் தடவி ரொம்ப சுற்றாதீங்க, முறுக்கு சுற்றுற மாதிரி லேசாக அப்படி பிழிஞ்சு தூக்கி போட்டுடணும். இந்த பாருங்க, இதுவும் நல்லாயிருக்கும். அப்படியே பிழிய முடியலன்னா இப்படி பிழிஞ்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
எண்ணெய் சிம்மில் தான் இருக்கணும்ல?
மீடியமில் தான் இருக்கணும். ஹையில் வச்சு கொஞ்சம் மீடியம் பண்ணணும். எப்பயுமே எண்ணெய் பொருளுக்கெல்லாம் வந்து ரொம்பவும் எண்ணெய் காயக்கூடாது இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம். இந்த பாருங்க, இது ஒன்று எண்ணெய் வச்சுட்டு ரொம்ப கம்மியாக வச்சிங்கனாலும் எண்ணெய் கொத்த மாதிரி ஆகிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சாலும் தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சி ஏற்றி இறக்கி வச்சுக்கலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. இந்த பாருங்க, அந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துருங்கம்மா. நான் அது ஒரு ஈடு போகிறத உங்களுக்கு மூணாக பிரித்து பண்ணி காமிச்சிருக்கேன், 3 இதுவாக போட்டிருக்கேன். சின்ன பசங்களாக இருந்தால் இப்போ எண்ணெயில் பிழியறதுக்கு வராது உங்களுக்கு. அதெல்லாம் நான் சின்ன இதில் வேற சுற்றக்கூடாது. ஆனால் முறுக்கு சுற்றுற மாதிரி சுற்றக்கூடாது. லேசாக பிழிஞ்சு பிழிஞ்சு எண்ணெய் தடவி பிழிஞ்சு வச்சுட்டு எடுத்து போட்டுக்கணும் நீங்கள்.
அம்மா கருவேப்பிலை போட்டுறேன். பார்த்து போடுங்கம்மா, மேலே தெரிக்கும், பார்த்து போடுங்க. சடசடப்பு இறங்கினவுடனே எடுத்துருங்க. பாருங்கம்மா, ஓம் பொடி பண்ணிட்டு அதை பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொறு மொறுமுன்னு செம்மையாக இருக்குதும்மா. நான் வந்து மொத்தமே ஒரு 1/4 கிலோ மாவு தாம்மா இருக்கும். 200 மாவு அரிசி மாவுலாம் சேர்த்து ஒரு 1/4 கிலோ தான் இருக்கும். அதுக்கே எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். எங்கன்னா ஒரு 1/4 கிலோ அரை கிலோ இருக்குமா இது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குதும்மா இது. இதை பாருங்கள், நான் உடச்சி கூட காட்டுறேன். செம்மையாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.